Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறதுனால உங்களுக்கு முழுமையான பெனிஃபிட் நீங்கள் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனல்ல இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 5ஆம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, திருமண நாள் போன்ற அனைவர் சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களை எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே சனி பகவான் இருக்காருங்க. 12ஆம் இடத்துல சூரியனும், 11ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 3ஆம் இடத்துல குருவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு உற்சாகமான ஒரு நல்ல நாள்னு சொல்லலாங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில தேவையான ஒரு சந்தோஷங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. நீங்க சந்திக்கக்கூடிய, நீங்க மீட் பண்ணக்கூடிய நபர்கள் மூலமாக புதிய புதிய மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. அதனால நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. நிறைய பேரை சந்தித்து உற்சாகமாக பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. காரிய வெற்றிகள் உங்களுக்கு நிறைய இன்னைக்கு கிடைக்கும். அதனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். குறிப்பாக தொழில் வளர்ச்சிக்கு குறுக்கீடாக இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு தடைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக அமையுங்க. தொழில் குறுக்கீடுகள் எல்லாமே நீங்கிவிடும். இப்பொழுது உங்களது தொழில புதிய முயற்சிகள் நீங்கள் நிறைய செய்யும் போது உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக வந்து சேருங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை இப்போ சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு கட்டி குடியேறணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்கான ஏற்பாடுகளை இப்போ தாராளமாக செய்யலாம். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்க பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் எல்லாமே நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இப்போது நீங்க அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல மன மகிழ்ச்சி உண்டுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. இப்பொழுது உங்களுக்கு அந்த ஒத்துழைப்பு மூலமாக நிறைய வெற்றிகள் உண்டுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஈடுபாடு, கான்சென்ட்ரேஷன் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதிகமான ஈடுபாடு காரணமாக அதிகமான வெற்றிகள் நீங்கள் பெற முடியும். பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பண வரவுகள் கைக்கு புழங்கிக்கிட்டே இருக்குங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல உழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும்போது நல்ல ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு தாராளமாக நிறைய உழைப்புகளை இன்னைக்கு தாராளமாக போடுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை ஏற்படும். எனவே டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். உங்களது உடன் பிறந்தவர் வழியில உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
அற்புதமான மகிழ்ச்சியான யோகம் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது வீடு கட்டலாங்க. அந்த மாதிரி ஏக்க கனவுகள், வீடு கட்டக்கூடிய அந்த கனவுகள் எல்லாம் இப்போது நிஜமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்க சின்ன சின்ன அவுட்டிங் போறது நல்லதுங்க. ஜாலியாக வெளியில அவுட்டிங் போகும்போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. எதிர்பாராத வகையில நீங்கள் பணம் வரவுகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு விதமான பொறுப்புகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதலருடனான காதல் வாழ்க்கை இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு நல்ல நாளாக அமையிறதுனால நீங்க பிளான் பண்ணுங்க. உங்க காதலருக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல உறவுகளை பராமரிக்கக்கூடிய ஸ்பெஷலான பிளான் நீங்க ஒர்க் அவுட் பண்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறுங்க. இன்றைய தினம் உங்களுடன் இதுவரைக்கும் நட்போடு பழகாத சில நபர்கள் கூட, புதிய நபர்கள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு அன்போடு பேசி உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவார். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் அன்பு அதிகரிக்கும். நீங்களும் அன்பு செலுத்துங்க. மற்றவங்களும் உங்ககிட்ட அன்பு காட்டக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது உங்க உடைமைகள் மீது நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள் ஏதாவது வச்சிருக்கீங்க, மோதிரம் அந்த மாதிரி வச்சிருந்தீங்க அப்படின்னா, செயின் மாதிரி வச்சிருந்தீங்கன்னா அதுல கொஞ்சம் கவனக்குறைவா இல்லாம இருக்கணுங்க. அதனால திருட்டு போகக்கூடிய வாய்ப்புகளை நீங்க வந்து தடுக்க முடியுங்க. உங்களது பொருட்கள் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு அதை பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பாதுகாத்திடுங்கள். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். ஏன்னா திருமணமானவர்களுக்கு உண்மையான சந்தோஷம் என்ன அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி அற்புதமான ஒரு நல்ல இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. கொஞ்சம் வேலை பளு குடும்பத்தில் இருக்கலாம். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க உற்சாகமாக தான் இருப்பீங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க. இன்னைக்கு உங்களோட உடல் ஆரோக்கியம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை தரும். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஈடுபாடு, உழைப்பு காரணமாக உங்களுக்கு பண வரவுகளும் குறைவில்லாமல் வந்து சேரும். உங்களுக்கான வெற்றிகளும் வந்து சேருங்க. உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில நல்ல குட் நியூஸ் ஒன்று உங்களுடைய அண்ணன் அல்லது தம்பி மூலமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும். உங்களுக்கு உத்தியோகத்திலும் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. தேவையான உதவிகள் உங்களுக்கு தக்க நேரத்தில் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து யாரு கூடயும் சண்டை போடக்கூடிய அந்த மனநிலையை வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் ஜாலியாக சின்ன சின்ன அவுட்டிங் டூருக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணலாம். அதனால உங்களுடைய டென்ஷன்லாம் கொஞ்சம் ரிலீவ் ஆகக்கூடிய உணர்வுகள் நீங்கள் பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து வெற்றிகரமாக முடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உற்சாகம் இன்னைக்கு உங்கள் மனசுல குடிகொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வீட்டை வந்து பத்திரமாக பூட்டிட்டு போங்க. வெளியே போகும்போது உங்களது வீடு வந்து பத்திரமா பூட்டியிருக்கீங்களா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா வியாபாரத்திலும் சில நஷ்டங்கள் ஏற்படலாம். அதனால தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை கோட்டை விட்டுறக்கூடாதுங்க. ஸோ அதில் கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் உங்கள் வியாபாரத்தில் கவனிங்க. இன்னைக்கு நஷ்டத்தை நீங்கள் தவிர்க்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். திருமண வாழ்க்கை, உங்களது குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பராக இருக்கும். உற்சாகமான ஒரு நல்ல நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. அதனால குடும்ப ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பெருகும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு கிடைக்கும். அந்த ஈடுபாடு காரணமாக நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ பண வரவுகள் உங்களுக்கு அப்பப்போ தேவைக்கேற்ப வந்துகிட்டே இருக்குங்க. டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வீட்டுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியம் கிடைக்கும். அதனால் வெற்றிகள் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. மேலும் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் நல்ல தகவல் ஒன்று வீடு தேடி வரும். உங்களது சகோதர வழியில உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக மனமகிழ்ச்சி பெற முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.